சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்ய திரம்பதே கௌரி நாராயணி நமோஸ்துதி. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் மனதிலும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்று வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை போதும் நம்ம வந்து காமாக்ஷி அம்மன் நிகழ்த்திய அற்புதம் தான் இன்றைய வீடியோ பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மகா பெரியவா அருளிய காஞ்சி காமாட்சி தாயாரை நினைச்சு பதினாறு வாரங்கள் தொடர்ந்து நம்ம தீபம் ஏற்றுவதன் மூலமாக நாம வைக்கக்கூடிய கோரிக்கையானது நூறு சதவீதம் அம்மா வந்து நிறைவேற்றி தருவான்றதுக்கு சாட்சிகளை தான் இந்த பதிவில் வந்து நான் கொடுக்க போகிறேன். பதிவை முழுமையாக பாருங்கள். அம்மனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா பதிவுக்கு ஒரு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். காஞ்சி காமாட்சி தாயாரை மனசார வேண்டிக்கிட்டு மகா பெரியவா அருளிய இந்த பூஜை முறையை வந்து நான் எடுத்து செய்யணும்னு முயற்சி எடுத்தேன். அப்போ எனக்குள்ள ஒரு எண்ணம் என்னன்னா, என்னோட சேர்ந்து நீங்கள் எல்லாரும் செய்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு பதிவு கொடுத்தேன். நான் காஞ்சி காமாட்சி அம்மனுடைய விளக்கு பூஜையை வந்து எடுத்து செய்ய போகிறேன், என்னோட சேர்ந்து நீங்களும் செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு கொடுத்ததும் அநேகமான மக்கள் வந்து நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னோட ஜாயின் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு மூணு நாலு மாதம் ஆகுதுங்க இப்போ நாங்கள் ஆரம்பிச்சு. ஏன்னா பதினாறு வாரங்கள் இல்லையா, அதனால வேண்டி ஆரம்பித்து ஒரு ரெண்டு மூணு வாரம் தான் என்னால் செய்ய முடிஞ்சது. அதுக்கப்புறம் நடுவில் மாமனார் வந்து தவறிட்டாங்கன்றதால என்னால் செய்ய முடியல. ஆனால் மற்றவர்கள் எல்லாருமே வந்து செய்துட்டு இருந்தாங்க. ஏதாவது நீங்கள் ஒரு கோரிக்கை வைத்து இந்த பூஜை முறையை நீங்கள் செய்துட்டு வாங்க, நிச்சயமாக பதினாறாவது வாரம் முடிவுறதுக்குள்ளவே உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிடும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க அப்படின்னா அதை தாண்டி இன்னும் பல அற்புதங்கள் வந்து அம்மா உங்களுடைய வாழ்க்கையில் நிகழ்த்துவாங்க அப்படின்னு அந்த பூஜை முறைகளை பற்றி நான் எடுத்து சொன்னதும் பல மக்களுக்கு வந்து ரொம்பவே ஆர்வத்தோடு வந்து இந்த பூஜை முறையை எடுத்து செய்தாங்க. அப்படி செய்தவங்க பதினாறு வாரங்கள் நல்லபடியாக வந்து போன வாரம், அதுக்கு முந்தின வாரம் அந்த மாதிரி வந்து எல்லாரும் முடிச்சாங்க. எல்லோருமே என்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட விஷயம் வந்து, அம்மா நான் இந்த ஒரு வேண்டுதல் வச்சேன், அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னு வந்து எல்லோருமே ரொம்ப சந்தோஷத்தோடு தான் வந்து சொன்னாங்க. ஒரு சிலர்லாம் பதினாறு வாரம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களும் உண்டு. ஏன் இன்னமும் தொடர்ந்து பதினாறு விளக்கு வைக்க முடியலன்னா என்ன, அம்மாவை நினச்சி நான் ஒரு விளக்காவது ஏற்றுவேன் அப்படின்னு சொல்லி ஏற்றிக்கிட்டு இருக்கிறவங்களுமே உண்டுங்க. பூஜை முறையை ரெண்டு அல்லது மூன்று வாரங்கள் இல்லை தொடர்ந்து செய்துட்டு இருக்கிறவங்க பாதி வாரத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா இன்னும் வந்து உங்களுக்கு வந்து கூடுதல் சக்தியை கொடுக்கக்கூடிய வகையிலும் வந்து இந்த பதிவானது உங்களுக்கு முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஏன்னா இது வரைக்கும் உங்கள் வேண்டுதல் வந்து நிறைவேறலன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அம்மா நிச்சயமா உங்களோட வேண்டுதல் நிறைவேற்றி தருவான்ற நம்பிக்கை உங்க மனசுக்குள்ள பிறந்துடும். அதே சமயம் முதல் முறையாக அந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்க அப்படின்னா பதிவை முழுமையாக பாருங்க. பதிவு பார்த்து முடிச்ச உடனே தயவு செய்து அந்த பூஜை எப்படி செய்யணும்னு சொல்லுமா அப்படின்னு வந்து நீங்களே கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி வேண்டுதல் தான் வைக்கணுமா அப்படின்னு வந்து ஒரு சிலர் இருக்கும். அதாவது குழந்தை பாக்கியத்துக்காகவும் வைக்கலாம், உடல்நிலை சரியில்லை அப்படின்னாலும் வைக்கலாம், வீடு கட்டணும், இடம் வாங்கணும், ஏன் ரொம்ப நீண்ட நாளாக ஒரு ஆசை இருக்குங்க, அந்த ஆசை எனக்கு நிறைவேறலை அப்படின்னாலும் ஏதோ ஒரு வகையில் வந்து மான பிரச்சனை உங்களுக்கு இருக்குன்னா அதுலேருந்து நீங்கள் மீண்டு வரணும் அப்படின்னாலுமே இந்த விளக்கு பூஜையை நீங்கள் வந்து எடுத்து செய்யலாம். சரி, இந்த பூஜையை முத முதல்ல ஒரு அம்மா தான் என்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நடந்த அற்புதம் முதல்ல என்னன்னு பார்த்துருவோம். இந்த பூஜை முறையை எடுத்து செய்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட நான் ரொம்ப வியந்த விஷயம் என்ன தெரியுமா? அவங்க அவங்களுக்காக செய்யறதை விட மற்றவங்களுக்காக செய்து தான் பலன் அடைஞ்சிருக்காங்க. அப்படிதான் ஒரு அம்மா வந்து அவங்களுடைய மருமகனுக்காக செய்திருந்தாங்க. அதாவது அவங்களுடைய மருமகனுக்கு வந்து இதயத்துல ஒரு பிரச்சனை.
நல்லா இருந்தவருக்கு திடீர்னு இப்படி ஒரு பிரச்சனையா இருக்கே அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய் பார்த்துருக்காங்க பார்த்துருக்காங்க இது ஒரு பிரச்சனை இருக்குன்னு மட்டும் தெளிவாக சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து மன உளைச்சலுக்கு ஆயிட்டாங்க. என்ன ஆகும் ஏதாகும், எந்த நேரத்தில் என்ன ஆகும், இதயத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னாலே வந்து தெரிஞ்ச விஷயம் தான். அதனால மன உளைச்சலாகவே எல்லாருமே இருக்கிறோமே அப்படின்ற நேரத்தில் தான் நான் நான் இந்த பூஜை முறையை எடுத்து சொன்னதும் அப்போ வந்து அம்மா கேட்டிருந்தாங்க, நான் இப்படி ஒரு வேண்டுதல் இருக்குமா, நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டாங்க. தாராளமாக நீங்கள் எடுத்து செய்யுங்கம்மா அப்படின்னு அவங்களுடைய மருமகனுக்காக வேண்டி இந்த பிரச்சனை சீக்கிரம் சரியாகணும், வேற எதுலேயும் அது கொண்டு போய் விட்டுறக்கூடாது இது அப்படின்னு அவங்க மருமகனுக்காக வேண்டிக்கிட்டு இந்த தீப முறையை ஏற்ற ஆரம்பித்தாங்க. வெறும் மூன்றே வாரங்கள் தான் ஏற்றுனாங்க. அப்போவே நல்ல ஒரு ரிசல்ட்டு வந்துருச்சு. இருந்தாலும் ஒரு சில மாதங்கள் போகட்டும், இன்னொரு ஒரு டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணாங்களாம். அம்மா ரொம்ப நம்பிக்கையோட பதினாறு வாரமும் நல்லபடியாக செய்து முடித்தாங்க. முடித்த கையோட அவங்க வந்து ஒரு டெஸ்ட் எடுத்தும் பார்த்ததுல வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்து தெளிவாக ரிப்போர்ட் வந்துருச்சான். அம்மாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். என்ன அப்படின்னா அவங்க குடும்பத்திலேயே வந்து அவங்க மருமக பிள்ளை அவ்வளோ ஒரு தங்கமான ஒரு பிள்ளையா, அந்த அளவுக்கு இருக்கிறவருக்கு வந்து இப்படி ஒரு உடம்பு முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னது என்னன்னா, நான் விளக்கேற்றி மூன்றாவது வாரமே எனக்கு வந்து அம்மா நல்ல ஒரு பலன் கொடுத்துட்டா, ரொம்ப நிறைவான சந்தோஷத்தோட பதினாறு வாரத்தையும் நான் செய்து முடித்தேன் அப்படின்னு வந்து அம்மா சொல்லியிருந்தாங்க. அப்போது நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்காக வேண்டியும் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்காகவே கூட இந்த பூஜை முறையை செய்யலான்றதுக்கு வந்து இது ஒரு அற்புதமான ஒரு சாட்சி. அடுத்தது எல்லாருடைய வாழ்க்கையிலுமே தேவையான ஒன்று அப்படின்னா பண பிரச்சனை தான். இந்த உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு கடன் இல்லாதவங்க அப்படின்னு வந்து யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நம்முடைய சூழ்நிலையானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ எல்லோருக்குமே வந்து அப்போ இந்த பண பிரச்சனைக்காக வேண்டி இந்த பூஜை செய்யலாமா அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த சகோதரிக்கு நடந்தது கேளுங்க, மல்லிகான்ற சகோதரிக்கு நடந்த அற்புதம் என்னன்னு கேளுங்க. அதை வச்சு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை மனசுல பிறந்துடும். சகோதரியோட நகைகள் எல்லாமே வந்து ஒரு பிஸ்னஸ்க்காக வேண்டிய கணவர் வந்து அடமானத்தில் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு லட்சத்துக்கு வந்து வச்சிருக்காங்க. ரொம்ப ஒரு நாலு வருஷமா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வட்டி கட்டிகிட்டே வராங்க. இங்கே அங்கன்னு வாங்கி ரொம்ப ஏகப்பட்ட கடன் வந்துருச்சு. வீட்டை சுற்றி கடன் வாங்கலாம் அந்த மாதிரி ஒரு கடன். அந்த மாதிரி சூழ்நிலை தான் இந்த பதிவை வந்து நான் சொல்கிறேன். அப்போது சகோதரிக்கு வந்து என்னென்னா ஒரு லோன் ஒன்று அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஒரே கடனாக இருக்கட்டும்ன்ற மாதிரி லோன் அரேஞ்ச் பண்ணி அந்த பணம் வந்ததை இந்த கடன் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இந்த நகையை எப்படியாவது மீட்டுடணும் அப்படின்றது இவங்களோட எண்ணம். ரொம்ப நாளாக லோனுக்கும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு அமையவே இல்லை. அப்போ இந்த பூஜை முறையை வந்து சகோதரி எடுத்து செய்கிறாங்க. முதல் வாரம் செய்யும் போதே அம்மா கிட்ட இந்த கோரிக்கை வைக்கிறாங்க. அம்மா எனக்கு இந்த கடன் பிரச்சனையிலேருந்து எனக்கு ஒரு விடுதலை கொடு, இந்த நகையை நான் எப்படியாவது மூட்டுடணும், லோன் வந்து கேட்ட இடத்துலேருந்து எங்களுக்கு கொடுத்துடணுமா அப்படின்னு சொல்லி முதல் வார பூஜை செய்யும் போதே அம்மா கிட்ட இருந்து பூ வந்து விழுந்தது. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. கண்டிப்பாக பதினாறு வாரம் முடியறதுக்குள்ளே அம்மா வந்து நமக்கு அருள் புரிஞ்சிருவா அப்படின்னு வந்து மனசுக்கு தெம்பாயிருச்சு. இவங்க பூஜை முறை அடுத்தடுத்து வாரங்கள் செய்துக்கிட்டே வராங்க. கிட்டத்தட்ட ஒரு நான்கு வாரங்கள் தான் அவங்க வந்து செய்திருப்பாங்க. நாலாவது வாரத்துக்குள்ள அவங்க கேட்டிருந்த அந்த லோன் ஆனது சேங்ஷன் ஆகுது. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு லட்சம் வந்து கேட்டிருக்காங்க. பெரிய அமௌண்ட்டு தான். இருந்தாலும் அவங்களுக்கு என்னன்னா அங்கங்கே இருக்கக்கூடிய கடன் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நகையை மீட்டுடுவோம், ஒரே கடன் அப்படின்னா கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி கொடுத்துக்கலாமே அப்படின்றது இவங்களுடைய எண்ணம் போல. அதனால வந்து பெரிய தொகை தான். அந்த பெரிய தொகை வந்து அவங்களுக்கு கிடைச்சது பெரிய விஷயமா. ரொம்ப நீண்ட நாளாக அதுக்கும் வந்து அவங்க அலைஞ்சிக்கிட்டே இருந்திருக்காங்க. கரெக்டாக நான்கு வாரம் விளக்கேற்ற வந்துமே அவங்களுக்கு வந்து அந்த லோன் ஆனது சேங்ஷன் ஆகி நல்லபடியாக எல்லா நகையுமே அவங்க மூட்டுட்டு இருக்காங்க. அப்போவே அவங்க இந்த அற்புதம் வந்து சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் இந்த பதினாறு வாரம் நான் நல்லபடியாக செய்து முடிக்கணும் சகோதரி அப்படின்னாங்க. இவங்க கிட்டத்தட்ட ஒரு ஆறாவது வாரம் அந்த மாதிரி செய்யும் போது சாமியோட ஃபோட்டோலாம் வந்து தொடச்சிட்டு அலங்காரம் பண்ணி பூஜைக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப அப்படி அந்த ஃபோட்டோவை எடுத்து வச்சு தொடச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு குரல், ஒரு அசரீரி குரல்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி ஒரு குரல் கேட்குது. என்னன்னா, நான் சக்தியாகவே இங்கே வந்து அமர்ந்திருக்கிறேன், உன் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்ற மாதிரி ஒரு குரல் கேட்குது. உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆகுது, உடம்புல சிலிர்த்து போகுது. அம்மாவோட குரல் போலவே ஒரு மாதிரி நான் சக்தியாகவே இங்கே வந்து அமர்ந்திருக்கிறேன் அப்படின்னதும் இவங்களுக்கு வந்து உடனே கணவருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஆஃபீஸில் இருக்காரு. ஃபோன் பண்ணி, எங்க இந்த மாதிரி எனக்கு ஒரு குரல் கேட்குது, அம்மாவுடைய ஃபோட்டோவை துடைக்கும் போது அம்மா சக்தியாகவே இங்கே வந்து அமர்ந்திருக்கிறா அப்படின்னதும், எனக்கு என்னமோ எலுமிச்சம்பழம் மாலை போடணும் அம்மாவுக்குன்னு தோணுது, நீங்கள் வரும்போது எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அழகிட்டு வந்ததும் மாலையாக கோர்த்து அம்மனுக்கு வந்து போட்டு அழகு பார்க்குறாங்க. பார்க்கவே அவ்வளோ அம்சமாக அழகாக இருந்தாங்க. இவங்க இதை ஒரு வாரம் செய்தாங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. அம்மாவோட குரல் கேட்டது சத்தியமான உண்மை. அதனால மீதி இருக்கக்கூடிய அந்த பதினாறு வாரமுமே அவங்க எலுமிச்சம்பழம் மாலை போட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க. எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை, ஒரு தலைவலியில வந்து இருந்தாங்களே, அதுக்கே அம்மா வந்து விடுதலை கொடுத்துருக்காங்க போது அம்மா கேட்டு வாங்கிக்கிட்டான்ற மாதிரி அந்த எலுமிச்சம்பழம் மாலையை போட்டு இவங்க அழகு பார்த்துருக்காங்க. ரொம்ப அழகான அலங்காரங்கள். இவங்கன்னு கிடையாதுங்க, இந்த பதினாறு வாரமும் செய்தவங்க எல்லாருமே பிரம்ம முகூர்த்தத்துல வந்து பூஜை செய்தவங்க எல்லாரும் ஷேர் பண்ணிப்பாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ லட்சணமா இருப்பாங்க. எல்லார் வீட்லயும் தாயாரை வந்து நிதர்சனமா அமர்ந்திருந்தா எப்படி இருக்கும், அப்படி ஒரு அமைப்போட எல்லாருடைய வீட்லயுமே வந்து அன்னைக்கு ரொம்ப மங்களகரமா இருக்கும் அந்த காமாட்சி பூஜை செய்யற எல்லார் வீட்லயும் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்ப சகோதரி வந்து பதினாறு வாரம் முடிய போகுது. இப்போ இவங்களுக்கு என்ன இருக்கு, ஒரே ஒரு கடனா வந்து பெரிய தொகை கடன் வந்து இருக்குல்ல. இந்த கடனை அடைக்கிறதுக்கு என்ன வழின்னு நினைச்சிட்டு இருக்கும்போதே நான் வந்து தோரண கணபதி வழிபாட்டு முறையை சொல்லிட்டேன்.
அடுத்தபடியாக சகோதரி தோரண கணபதி வழிபாட்டு முறையை அடுத்து செய்துட்டாங்க. ஒரு சகோதரி தோரண கணபதி வழிபாட்டு முறையை செய்து மிகப்பெரிய ஒரு பலனும் அடைஞ்சிருக்காங்க. நம்ம அதை அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம பார்ப்போம். அடுத்ததாக இந்த சகோதரியோட வீட்டில் காமாட்சி அம்மன் நிகழ்த்திய அற்புதம் வந்து என்னன்னு பார்ப்போமா?
அவங்களுக்காக இந்த வேண்டுதல் வைக்கல, அவங்களுடைய நெருங்கிய தோழியுடைய மகனுக்காகவே இந்த வேண்டுதல் வச்சிருக்காங்க. அந்த தம்பி வந்து வேலைக்கே சரியா போக மாட்டாங்களாம். வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி மன மன கஷ்டங்கள் மன சங்கடங்கள் வந்துக்கிட்டே இருக்குமா. அவங்க அந்த தோழி வந்து இவங்ககிட்ட சொல்லி எப்பவுமே புலம்பிக்கிட்டே இருப்பாங்களாம். அப்போ இவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, சரி இந்த தம்பிக்காக வேண்டிய நம்ம செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம். உண்மையிலே இது பெரிய மனசு வேணுங்க. பதினாறு வாரம் ஒருத்தருக்காக வேண்டி விளக்கு ஏற்றுறோம், அது நம்ம வீட்டில் போது நமக்காக இல்லை மற்றவங்களுக்காக செய்கிறோன்றது அது பெரிய மனசு உண்மையிலே. அதுக்கு தான் உடனே தாயார் இறங்கி வருவான்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்களுக்கு என்ன ஒரு விஷயம்னா, பதினாறு வாரம் முடிஞ்சிருச்சு.
விளக்கேற்றுறது முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் அம்மா மேலே முழு நம்பிக்கை, அம்மா எப்படியாவது அந்த தம்பிக்கு ஒரு நல்ல வேலையை கொடுத்து நீ வேலையில் அமர்த்துவன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் பதினாறு வாரம் முடிஞ்சிருச்சு, என்னால் தொடர்ந்து பதினாறு விளக்கெல்லாம் போட முடியல. ஒரு விளக்காவது நான் இது வரைக்கும் ஏற்றுனதே கிடையாது உனக்காக, நான் இனிமேல் வந்து விடவே மாட்டேன். ஏன்னா அந்த பதினாறு வாரம் முடிச்சவங்க எல்லாரும் சொன்ன விஷயம் என்னன்னா, என்ன தெரியுமா, பதினாறு வாரம் முடிஞ்சிருச்சேன்னு இருந்ததுமா அப்படின்னு சொன்னாங்க. அதனால ஒரு அதனால அம்மாக்காக ஒரு விளக்கேற்றி வச்சு இவங்க நம்பிக்கையோட இந்த கோரிக்கையை அவங்க வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. பதினாறு வாரம் முடிஞ்சு பதினேழாவது வாரம் அந்த தம்பிக்கு ஒரு நல்ல வேலை அமைஞ்சு அவங்க எதிர்பார்த்த அளவுக்கே சம்பளமும் அமைஞ்சிருக்கு. நல்லபடியாக அந்த தம்பி வந்து வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு இப்போதான் ரெண்டு நாளுக்கு முன்னாடி எனக்கு அந்த வாய்ஸ் பதிவு கொடுத்துருந்தாங்க. இது போன்ற பல விஷயங்கள், அதாவது நான் தான் சொல்கிறேனே, வேலை சம்பந்தமாக இருந்தாலும் சரி, நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் பண பிரச்சனைக்காகவுமே இது அற்புதமான ஒரு தீர்வை தரக்கூடிய ஒரு பூஜை முறை அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து என்னன்னா குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி வேண்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களும் இந்த பூஜை முறை எடுத்து செய்யலாம். உங்களுக்கு வந்து பதினாறு வாரம் முடிஞ்சிருச்சு, எனக்கு இன்னும் எதுவுமே வந்து அம்மா அருள் புரியலையேன்னு மட்டும் யாரும் வருத்தப்படாதீங்க. அம்மா கண்டிப்பாக உங்கள் மடியை நிரப்புவா, நம்பிக்கையோடு இருங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் நீங்கள் வச்சுக்காதீங்க. அம்மா உங்களுக்கான நேர காலம் வரும்போது உங்கள் அருள் வந்து அம்மா நிச்சயமாக தருவா. முருகப்பெருமான வழிபாடு செய்தோம் அப்படின்னா சகல தெய்வத்தையும் வழிபாடு செய்ததற்கு சமம் அப்படின்னு வந்து சும்மா வெறும் வாய் வார்த்தை கிடையாதுங்க. முருகர் வழிபாடை நம்ம ஆரம்பிச்சதும் பிள்ளையார் வந்துட்டாரு, காமாட்சி அம்மன் வந்துட்டாங்க, ஈசன் வந்துட்டாரு, திருவாசகம் எழுதிட்டு இருக்கிறோம். அடுத்தடுத்து இப்போ அடுத்தது இன்னும் கொஞ்ச நாள்ல பெருமாள் வரப்போறாரு. அந்த மாதிரி எல்லா தெய்வத்தையும் வழிபாடு நம்ம வந்து வீட்டில் எடுத்து செய்யறதுக்காக ஒரு அடியா வந்து நான் சொன்னதான் நீங்க வந்து சொல்லி எல்லாரும் எனக்கு நன்றி சொல்றீங்க. நான் சொல்லலை, எல்லாமே தெய்வம் அவங்க தான். எல்லா புகழும் முருகரும் சாயப்பா எல்லா தெய்வத்துக்குமே நான் வந்து கொடுத்துருவேன். அதனால அவங்களுக்கு நன்றி சொல்லுங்க, எனக்கு நன்றி சொல்லாதுங்க. நான் வெறும் ஒரு கருவியா இருந்து உங்களுக்கு நான் வந்து சொல்றேன், அவ்வளவுதான். பூஜை முறையிலே ரொம்ப நிறைவான எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தது என்ன அப்படின்னா, ஒரு சில தோழிகள் வந்து ஈசனை ரொம்ப மனசார நினைச்சு வழிபாடு செய்துட்டு இருந்தாங்க. ஈசன்னா தான் எனக்கு உயிர், அதுக்கப்புறம் தான் அம்மா நினைச்சிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே அவங்க முடிச்ச பதினாறாவது வாரம் பிரதோஷத்தன்னைக்கு முடிஞ்சுது. அப்படிதான் மீனா சகோதரிக்கு வந்து அன்று பிரதோஷம் பதினாறாவது வாரம் முடிக்கிறாங்க. அன்று அவங்களுடைய பிறந்த நாள். அது மட்டும் இல்லை, திருவாசகம் எழுதிட்டு இருந்தாங்க, அதுவுமே அன்னைக்கு தான் முடிச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. இவ்வளோ விஷயமும் ஒரே நாளில் முடியுதுன்னா அது அம்மையப்பன் அருள் இல்லாம முடியுமா? அந்த அளவுக்கு அவங்களுடைய வேண்டுதலும் கூடிய விரைவில் வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேன். நிச்சயமா அதுக்கான நேரம் காலம்னு ஒன்று வரும். ஒரு சில நாட்கள் தள்ளி போகலாமே தவிர அது உங்களுக்கு சிறப்பாக அமையும். கவலையே படாதீங்க மீனா சகோதரி. அதே போல் இன்னொரு ஒரு சகோதரி, அவங்க வந்து திருவாசகம் முற்றுதல்லாம் வந்து போவாங்க. எல்லா இடங்களையும் கோவில்களையும் வந்து திருவாசகம்லாம் படிக்கக்கூடியவங்க. அவங்க ஒரு ஆசிரியரும் கூட. அவங்க பேர் வந்து திலகா. இவங்க பதினாறு வார பூஜையில வைத்த வேண்டுதலும் நிறைவேறுச்சு. இவங்க திருவாசகம் முற்றும் படிக்கிறதுனால ஈசனுடைய அருளும் அம்பாளுடைய அருளும் இவங்களுக்கு ரொம்ப ஒரு சேர வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பதினஞ்சாவது வாரம் அவங்க செய்து முடிச்சதும் அப்போ அவங்களுக்கு வந்து மருவத்தூர் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அன்னைக்கு வந்து பூஜை வெள்ளிக்கிழமை என்று சொல்றேன். காலையில வந்து மருவத்தூர் போயிட்டு வந்து மாலை நேரத்துல அவங்க பூஜை செய்யறாங்க. காலையில அம்மா கூட அவங்க மருவத்தூர் போயிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறம் போனதும் அவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, அங்க இருந்து அங்கேருந்து அவங்க வந்து ஆயிரத்தி எட்டு போற்றிகள் படிக்கிறதுக்காக வேண்டி நிறைய மக்கள் இருக்காங்க. யாராவது ஒருத்தரை மட்டும் கூப்பிட்டு இங்கே வந்து மந்திரம் படிங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி ஒரு சிலரை வந்து கூப்பிட்டதுல இவங்களும் வந்திருக்காங்க. இவங்களை கூப்பிட்டு மந்திரம் படிங்கம்மா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப இன்ப அதிர்ச்சி ஆயிட்டு இருக்கு. ஏன்னா இதெல்லாம் பெரிய பெரிய பாக்கியங்க. ஏன்னா இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்துல யாருக்கும் அமையாது. அவங்களை வந்து கூப்பிட்டு இங்கே மந்திரம் படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் ரொம்ப மன திருப்தியோட ஆயிரத்தி எட்டு மந்திரம் வந்து அங்கே படிச்சிருக்கிறாங்க. அப்புறம் அங்கே வந்திருந்த எல்லாருக்கும் வந்து திருமாங்கல்யம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த திருமாங்கல்யம் இவங்களுக்கு மூன்றாவது ஆளாக வந்து கிடைச்சிருக்கு. மஞ்சள் கயிறோட இவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. இவங்க இவங்க வைத்த வேண்டுதல் என்ன தெரியுமா? என்றென்றும் தீர்க்க சுமங்கலியா நான் வந்து இருக்கணும், நானும் என் கணவரும் ஒற்றுமையா எப்பவுமே இருக்கணும்னு இவங்க இந்த ஒரு கோரிக்கை தான் வச்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி பதினஞ்சாவது வாரம் மருவத்தூர் போறாங்க. மூன்றாவது ஆளா கூப்பிட்டு கையில வந்து திருமாங்கல்யம் கொடுக்குறாங்க. அப்ப இதற்கு மேல வேற என்னங்க வேணும்? ரொம்ப மனசு நிறைவோட கண்ணீர் மல்க அம்மாவுக்கு நன்றி சொல்லிட்டு வராங்க. அப்ப அவங்களுக்கு வந்து அருளாக்கும் வந்து கேட்டிருக்காங்க போல. அப்போ வந்து அடுத்த படியா என்ன நினைப்போம், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும் அப்படின்வாங்க. நீ என்ன நினைக்கிற அது உன் எண்ணம்படியே நடக்கும், கவலைப்படாத, ஆயிரத்தி எட்டு மந்திரம் படி அப்படின்னு அங்கிருந்து சொல்லி அமைச்சிருக்காங்க. அப்ப அன்று மாலையே வந்து இவங்க ஆயிரத்தி எட்டு போற்றிகள் படிச்சு இவங்க வந்து அந்த பூஜையை நிறைவு பண்ணியிருக்காங்க. நிறைவு பண்ணி முடிக்கிறதும் சமயபுரத்தா வந்து இவங்களுக்கு காட்சி கொடுத்தா மாதிரி எதிர்க்கு அப்படியே அமர்ந்திருந்தா எப்படி இருக்கும்? நாம காஞ்சி காமாட்சி அம்மன் பூஜை செய்யறோம், சமயபுரத்தா வந்து காட்சி கொடுக்குறாளே அப்படின்னு எல்லாமே அவதானே இருந்தாலும் இவங்களுக்கு வந்து சமயபுரத்துக்கு போயிட்டு வரணும் ஒரு அப்படின்னு ஒரு எண்ணம். பதினாறாவது வாரம் நெருங்கிடுச்சு. அப்போதான் ஈசனுடைய அற்புதமான ஒரு பரிசும் இவங்களுக்கு கிடைக்குது. என்ன அப்படின்னா, இவங்க அம்மா வந்து எங்கோ வெளியே எங்க போயிருக்காங்க. இவங்க அம்மாவை தேடி ஒரு பெரியவர் ஒருத்தர் வர்றார். ரொம்ப கொஞ்சம் வயசானவர் மாதிரி வர்றார். வந்து என்னன்னா, அம்மா உங்க கையால எனக்கு ஒரு ஒரு ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, என்னங்க ஐயா உங்களுக்கு சாப்பாடு எதுனா வேணுமா, நான் வாங்கி தரட்டுமான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு ஒரு ஒரு ரூபா உங்க கையால கொடுன்னு கேட்குறாங்க. சரின்னு அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு ரூபாய் எடுத்து அவங்க கையில கொடுத்ததும் அவர் அவர் வந்து ஒரு ருத்ராட்சமும் கொஞ்சம் விபூதி எடுத்து கையில கொடுத்து இந்தா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு, என்னது இந்த மாதிரி ஒருத்தர் வந்து கையில கொடுக்குறாரு ருத்ராட்சம் வந்து ரொம்ப. அப்ப இவங்களுக்கு வந்து ஒன்றும் புரியவே இல்லை. அதை அப்படியே வாங்கி கொண்டு வந்து இவங்க பொண்ணை பார்க்கறதுக்கு தான் அவங்க அம்மா வராங்க. வந்து அவங்க வந்து சொல்றாங்களாம், இந்த மாதிரி ஒரு பெரியவர் வந்து கொடுத்தாரு, எனக்கு எதுக்கு ருத்ராட்சம், உனக்கு தான் வேணும், நீ தான் கோயில் கோயிலா போய் திருவாசகம் படிச்சுட்டு இருக்க, அம்மன் பூஜையெல்லாம் செய்யற, இன்று வாரம் பதினாறாவது வாரம் செய்ய போற, இந்தா வச்சுக்கோ ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லி கையில கொடுக்குறாங்க. அன்று பிரதோஷமும் கூட. என்ன ஒரு அற்புதம் பாருங்க.
எவ்வளோ பாக்கியம் செய்திருக்காங்க பாருங்கள். அது மட்டும் இல்லை, அவங்க திருவாசகம் எழுதி முடிச்சிருக்காங்க. அன்றைக்கி தான் அவங்களுக்கு வந்து ஆன்லைனில் சர்டிஃபிகேட்டும் அனுப்புகிறாங்களா, நீங்கள் வந்து திருவாசகம் எழுதியதுக்காக சர்டிஃபிகேட் வந்து ஆசிரியர் நல்வாழ்த்துக்கள் போட்டு அவங்களுக்கு வந்து வந்து தான். அது இன்னும் ஒரு கூடுதல் மகிழ்ச்சி.
அவங்களுடைய தொழிலை வந்து உயிருக்கும் மேலாக வந்து அவங்க நேசிக்கிறாங்க. அதுவும் இவங்க பதினாறாவது வாரம் முடியும் போது ஆசிரியர் தினமும் கூட பிரதோஷமும் கூட வீடு தேடி ருத்ராட்சம் வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. அன்றும் வந்து அவங்க ஆயிரத்தி எட்டு முறை மந்திரம்லாம் படித்து சிவபுராணம் படித்து பூஜையை ரொம்ப நிறைவாக முடிச்சுட்டு என்னுடைய வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதலும் அம்மா வந்து நிறைவேற்றி கொடுத்துட்டு அதை தாண்டி பல அற்புதங்கள் அம்மையப்பன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சேர எனக்கு வந்து நிகழ்த்தி கொடுத்துருக்காங்க. இவ்வளவுமே வந்து நடந்தது எதனாலன்னா காமாட்சி அம்மன் பூஜை செய்ததன் மூலமாக கிடைச்சது தான் அப்படின்னு இவங்க மறுநாள் வந்து சமயபுரத்துக்கு தான் இவங்க போயிருக்காங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து சமயபுரம் போயிருக்காங்க. அங்கே என்னைக்கும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து மாலை மரியாதையோட அந்த ஐயர் வந்து எதிர்பார்க்கவே இல்லையா, திடீர்னு மாலை கொண்டு வந்து அவங்களுடைய கணவருக்கும் போட்டிருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப கண்ணீர் மல்க அம்மாவை கோயில் சுற்றி வந்து நன்றி சொல்லிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுத்தது இந்த பதினாறு வார காமாட்சி அம்மன் பூஜை அப்படின்னு அது வந்து சத்தியமான உண்மை.
இதில் இன்னும் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, சென்ற விநாயகர் சதுர்த்தி அன்று அவங்க எப்போவுமே மண் பிள்ளையார் வாங்கினா தண்ணியில் கரைச்சிடுறோமே அப்படின்றதுனால வெள்ளியில் ஒரு பிள்ளையார் வாங்கிட்டு வந்து வழிபாடு செய்திருக்காங்க. அதுக்கப்புறம் நான் தோரண கணபதி வழிபாட்டு முறை சொன்னதுக்கப்புறம் அந்த விநாயகரை எடுத்து பார்க்கும்போது அவர் கையில் தந்தம் இருக்கான். அப்போது அடுத்தது நீ வந்து தோரண கணபதி வழிபாட்டு முறையை நீ செய்தே ஆகணும் அப்படின்னு வந்து அம்மா அடி எடுத்து மகனை கையில் கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லைங்க.
இன்னும் கூட இருக்கு. பல பேர் என்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க. நான் ஏதோ உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சிலர் தான் என்னால் சொல்ல முடிஞ்சுது. ஆ ஒரு அம்மா வந்து தாலி சரடை வந்து அடமானம் வச்சுருக்காங்க. அந்த தாலி சரடை மீட்கணும் அப்படின்னு மூன்று முறை இவங்க வந்து சீட்டு போடுவாங்கல்ல, சீட்டு போட்டு எடுத்தால் எப்படியாவது மூட்டுறணும் அப்படின்னு நினைப்பாங்க. மூன்று முறை சீட்டு போட்டுமே அவங்களால வந்து அவங்களால வந்து தாலி வந்து மீட்டு எடுக்கவே முடியல. அப்போ இந்த பூஜை முறையை அவங்க வந்து எடுத்து செய்கிறாங்க. அம்மாவை கூப்பிட்டா தாலியை நம்ம வீட்டுக்கு கொடுக்காம இருப்பாளா? விளக்கேற்றி ரெண்டாவது வாரமே இவங்களுக்கு வந்து ஒரு இடத்துல இருந்து பணம் வருது, வச்ச நகையை இவங்க மீட்டு கொண்டு வராங்க. அதாவது அவங்களுக்கு அந்த நகையை வந்து தாலி சரடை வச்சுருந்தாங்க, அதை மீட்டு கொண்டு வந்து கழுத்தில் போட்டாச்சு. அம்மா பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நம்மளுடைய ஆசையை நிறைவேற்றி வைக்கிறா அப்படின்னு. இன்னும் ஒரு வேண்டுதல் என்னன்னா, மான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கொடுத்துருக்காங்க காமாட்சி அம்மன். நம்ம மேலே தப்பே கிடையாது, ஆனால் ஊர் உலகம் வந்து நம்ம மேலே பழி போட்டுட்டு நம்மளை வந்து வீண் பழிக்கு சொல்லுக்கும் நம்ம ஆளாகிறோம் அப்படின்னாலும் அந்த மாதிரி வேண்டுதலுக்குமே மாதிரி வேண்டுதலுக்குமே அம்மா வந்து அற்புதமான ஒரு ஆசீர்வாதம் கொடுத்து அவங்களோட வேண்டுதல் நிறைவேறியிருக்கு. அதான் சொன்னது போல் இன்னும் பல அற்புதங்கள் வந்துக்கிட்டே இருக்கும் போல இருக்கு. இவ்வளோ நேரம் இந்த பதிவை முழுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த பூஜை இது வரைக்கும் நீங்கள் செய்யலை, இதுதான் முதல் முறையாக இந்த பதிவு பார்க்குறேன் செய்யணும்னு நினச்சிங்கன்னா நான் பதிவில் வந்து இந்த வீடியோ இந்த வீடியோ பதிவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து அந்த பூஜை முறை எப்படி செய்யணுன்றதை வீடியோ பதிவு வந்து நான் லிங்க் கொடுக்குறேன், அதை நீங்கள் போய் பாருங்கள். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. எல்லோருமே நல்லபடியாக இந்த பூஜை முறை எடுத்து செய்யுங்க. தோரண கணபதி முறையும் அடுத்து அடுத்து நீங்கள் எடுத்து செய்யுங்க. இன்னும் பல அற்புதமான பூஜை முறைகளோட நான் அடுத்தடுத்து நம்ம எல்லாம் சாய் செய் சேனலில் கொடுக்க நான் வந்துக்கிட்டே இருக்கேன். உங்களுடைய அன்பான ஆதரவை நீங்கள் எப்போதும் எனக்கு தரணும் அப்படின்றதையும் நான் வந்து அன்போடு கேட்டுக்கிறேன். நாளை இன்னும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.